வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ARIVAI THEETU channel. இந்த சேனலில் TET, TNPSC, TRB, UGTRB இந்த மாதிரி எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் தேவையான டீப் அண்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சிக்ஸ்த்து டு டென்த்துலேருந்து சயின்ஸு, சோசியல் இந்த கொஸ்டின்ஸ்லாம் பிடிஎஃபாக இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் லிங்க்கு கூட இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் உங்களுக்கு பிடிஎஃப் டி வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள், நான் மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம தமிழ் பாடப்பகுதியில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்க noolkal மற்றும் நூலாசிரியர்கள் தான் பார்க்க போகிறோம். நூலாசிரியர் இது வந்து கண்டிப்பாக மூணு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ, ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து பள்ளி பறவைகள், தென்மொழி, கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். நூறாசிரியம் ரெண்டு தடவை எழுதிட்டேன். உலகியல் நூறு, என் சுவை என்பது, மகப்புகு வஞ்சி. இந்த இதெல்லாம் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதுனது. இந்த பிடிஎஃப் வந்து ஒரு எழுபது கொஸ்டின் வரைக்கும் இருக்கும். இந்த எழுபது கொஸ்டினோட பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். செகண்ட் கொஸ்டின், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம். மூன்று ஔவையார் கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி நல்வழி, முடியரசன் பூங்கொடி வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம். ஐந்து வே ராமலிங்கனார் மலைக்கள்ளன், என் கதை, ராமலி நாமக்கல் கவிஞர் க கவிஞர் பாடல்கள், சங்கொலி. ஆறு சுரதா என்கிற ராஜகோபாலன் அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், தேன்மலை ரெண்டு தடவை எழுதிருக்கேன். ஏழு ராஜமார்த்தாண்டன் ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், கொங்குதேர் வாழ்க்கை. இவர் எழுதிய சிற்றிதழ் வந்து கொல்லிப்பாவை. எட்டு ராபி சேதுப்பிள்ளை வந்து தமிழின்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம், மேடை பேச்சு, ஊரும் பேரும். ஒன்பது பாரதியார் சந்திரிகையின் கதை, தராசு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. இவர் எழுதிய இதழ்கள் இந்தியா, சுதேசமித்திரன். ரா இளங்குமரனார் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கல உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம். பதினொன்று அரங்கசாமி என்ற எத்திராசலு தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். பனிரெண்டு சே ராசு பஞ்சகும்மிகள். பதிமூன்று நெல்லை சு முத்து அறிவியல் ஆத்திச்சூடி. பதினான்கு வெங்கம்பூர் சாமிநாதன் கோணக்காத்துப்பாட்டு. பதினைந்து பக்தவச்சல பாரதி தக தமிழக பழங்குடிகள். பதினாறு கவிமணி தேசிக விநாயகனார் வந்து ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும், மொழிபெயர்ப்பு நூல் உமர்கயாம் பாடல்கள். பதினேழு சுஜாதா என்கிற ரங்கராஜன் தலைமைச் செயலகம், என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள். பதினெட்டு திருவிகா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து.
பத்தொன்பது பீச குப்புசாமி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். இருபது கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் கன்னிவாடி குணச்சித்திரங்கள் உப்புக்கடலை குடிக்கும் பூனை. இருபத்தி ஒன்று மீரா ஊசிகள் கனவுகள் பிளஸ் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள் வா இந்த பக்கம் குக்கு மூன்றும் ஆறும் கோடையும் வசந்தமும் இதழ் அன்னம் விடுதூது. இருபத்தி ரெண்டு திருமந்திரம் திருமூலர். இருபத்தி மூன்று குணங்குடி மஸ்தான் சாஹிபு எக்கால கன்னி மனோன்மணி கன்னி நந்தீஸ்வர கன்னி குணங்குடியார் பாடற்கோவை. இருபத்தி நான்கு அயோத்திதாசர் எழுதிய noolkal புத்தரது வியாதி வேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்த சரித்திரப்பா. திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளும் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளவர் அயோத்திதாசர். இவர் எழுதிய இதழ் வந்து ஒரு பைசா தமிழன். அயோத்திதாசர் சில நூல்களை பதிப்பித்தும் இருக்காரு. எழுதிய noolkal வேற, பதிப்பித்த noolkal வேற. இதை இதை கூட டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொஸ்டினில் கேட்கலாம். பதிப்பித்த நூல்கள்லாம் கொடுத்து இதில் ஒரு ஆப்ஷன் எழுதிய நூல்களும் கொடுத்து இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கூட கேட்கலாம். அதனால எழுதிய noolkal என்ன, பதிப்பித்த noolkal என்னன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிங்க. எழுதிய noolkal தான் இதெல்லாம். பதிப்பித்த நூல்கள்னா போகர் எழுநூறு எழுநூறு வாலவாகடம், அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம். இருபத்தி ஐந்து சோ விருத்தாச்சலம் வந்து சாப விமோச்சனம், பொன்னகரம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், ஒரு நாள் கழிந்தது. இவர் எழுதிய இதழ் வந்து மணிக்கொடி. இருபத்தி ஆறு சே சேசுராசா அல்லது இறையரசன் வந்து கன்னிப்பாவை. இருபத்தி ஏழு மு மேத்தா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு மேத்தா கவிதைகள். இருபத்தி எட்டு அம்பேத்கர் புத்தரும் அவரின் தம்மமும் அப்படின்னு இருக்கு. தர்மமும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் தம்மமும்னு புக்கில் இருக்கு. இதழ் ஒடுக்கப்பட்ட பாரதம். இருபத்தி ஒன்பது கோமகள் அல்லது ராஜலட்சுமி, உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், மீதமிருக்கும் சொற்கள், புதினம் வந்து அன்னை பூமி. முப்பது தாராபாரதி அல்லது ராஜா ராதாகிருஷ்ணன் வந்து புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். முப்பத்தி ஒன்று எஸ் ராமகிருஷ்ணன் வந்து உப பாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கவிதைகள். முப்பத்தி ரெண்டு ஈரோடு தமிழன்பன் தமிழ் ஓவியம், வணக்கம் வள்ளுவ, தமிழன்பன் கவிதைகள். முப்பத்தி மூன்று தமிழ் ஒளி, நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, குருவிப்பட்டி, கண்ணப்பன் கிளிகள், தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், தமிழ் ஒளியின் கவிதைகள். முப்பத்தி நான்கு சுந்தரர் திருத்தொண்ட தொகையை எழுதியிருக்காரு. நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதியை எழுதியிருக்காரு. சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதியிருக்காரு. இது மூணையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. முப்பத்தி ஏழு கந்தர்வன் அல்லது நாகலிங்கம் சிறுகதை தொகுப்புகளை வந்து சமர்ப்பித்திருக்காரு. அது சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் அப்படின்ற மூன்று சிறுகதை தொகுப்புகள் வந்து இருக்கு. முப்பத்தி எட்டு மயில்சாமி அண்ணாதுரை கையருகே நிலா அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. முப்பத்தி ஒன்பது பாரதிதாசன் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், பிசிராந்தையார், பாரதி பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். அதாவது இவர் எழுதிய ஒவ்வொரு அறிஞர்களும் எழுதிய noolkal நூல noolkal வந்து நிறைய இருக்குது. நான் சிக்ஸ்த்து டு டென்த்தில் இருக்க புக்கில் இருக்க நூ noolkal என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் நோட் பண்ணியிருக்கேன். அதுதான் எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. இதை தவிர எக்ஸ்ட்ரா நூல்களும் இருக்குது, இது மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. ஆனால் புக்கில் இருக்கிறது ஃபுல்லாக நான் எழுதியிருக்கேன். ஓகேவா? நாற்பது புலவர் குழந்தை ராவண காவியம். நாற்பத்தி ஒன்று ஆண்டாள் நாச்சியார் திருமொழி. நாற்பத்தி இரண்டு தி ஜானகிராமன் உதயசூரியன், கருங்கடலும் கலைக்கடலும், நடந்தாய் வாழி காவேரி, அடுத்த வீடு ஐம்பது மைல், சிறுகதை செய்தி. நாற்பத்தி மூன்று பேராசிரியர் மாசு அண்ணாமலை இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு அப்படின்ற நூல் எழுதியிருக்காரு. நாற்பத்தி நான்கு திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி நரிவிருத்தம். நாற்பத்தி ஐந்து வள்ளிக்கண்ணன் புதிக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். நாற்பத்தி ஆறு மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி. நாற்பத்தி ஏழு ந பிச்சமூர்த்தி முதல் சிறுகதை. நா பிச்சமூர்த்தி எழுதிய முதல் சிறுகதை எது அப்படின்னா லயன்ஸுக்கு பலி அப்படின்றது தான். இவர் வந்து நிறைய புதுக்கவிதையோட பல்வேறு பெயர்களில், அதாவது இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இலா கவிதை, கட்டுக்குள் அடங்காத கவிதை அப்படின்னு புதுக்கவிதையை பல்வேறு பெயர்களில் நா பிச்சமூர்த்தி வந்து எழுதியிருக்காரு. நாற்பத்தி எட்டு கல்யாண்ஜி அல்லது வண்ணதாசன் அல்லது கல்யாண சுந்தரம், இது மூணு பேரும் ஒன்று தான். சிறுகதை தொகுப்புகள் என்ன அப்படின்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, ஒரு சிறு இசை அப்படின்றதெல்லாம் சிறுகதை தொகுப்புகள். கடிதங்களோட தொகுப்புகள் அப்படின்னா சில இறகுகள் சில பறவைகள். கவிதை நூல்கள்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, அகமும் புறமும். ஓகேவா? என்னென்ன புதினம் அது வரும், சிறுகதை தொகுப்புகள் வரும், கவிதை நூல்கள் வரும், கடிதங்களோட நூல்கள் வரும். இதெல்லாம் தனித்தனியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் எழுதியிருக்கேன். நாற்பத்தி ஒன்பது பாலை பாடிய பெருங்கடுங்கோ வந்து கலித்தொகை எழுதியிருக்காரு. அதாவது கலித்தொகையை எழுதியவர் வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ, அதை பதிப்பித்தவர் வந்து சௌரி பெருமாள் அரங்கனார். ஐம்பது சு சமுத்திரம் வந்து சிறுகதை தொகுப்புகளை படைச்சிருக்காரு. வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு, வேரில் பழுத்த பலா, குற்றம் பார்க்கில் அப்படின்றதெல்லாம் சிறு சு சமுத்திரம் எழுதிய சிறுகதை தொகுப்புகள். ஐம்பத்தி ஒன்று எழில் முதல்வன் அல்லது மா ராமலிங்கம், ரெண்டு பேரும் ஒன்று தான். புதிய உரைநடை, இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் அப்படின்ற நூல்களை எழுதியிருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு நப்பூதனார் முல்லைப்பாட்டு. ஐம்பத்தி மூன்று ப சிங்காரம் எழுதிய புதினம் வந்து புயலிலே ஒரு தோணி. ஐம்பத்தி நான்கு அதி வீரராம பாண்டியர் வந்து விவேக சிந்தாமணி, காசி காண்டம், நறுந்தொகை அல்லது வெற்றி வேற்கை. நறுந்தொகையை தான் வெற்றி வேற்கை ரெண்டு ஒன்று தான். நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம், இது பூராமே அதி வீரராம பாண்டியன் எழுதினது தான். ஐம்பத்தி ஐந்து இரண்யமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் எழுதினது மலைப்படுகடாம்.
ஐம்பத்தி ஆறு கி ராஜநாராயணன் வந்து புதினத்தை எழு புதினம் வந்து என்ன அப்படின்னா கோபல்லபுர கிராமம். இவர் வந்து கரிசல் வட்டார சொல் அகராதியையும் கரிசல் இலக்கியத்தையும் படைச்சிருக்காரு. ஐம்பத்தி ஏழு குலசேகர் ஆழ்வார் பெருமாள் திருமொழி. ஐம்பத்தி எட்டு கீரந்தையார் பரிபாடல். ஐம்பத்தி ஒன்பது ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதினது காலத்தின் சுருக்கமான வரலாறு. அறுபது இரண்டாம் ராஜராஜ சோழன் மெய்கீர்த்தி. அறுபத்தி ஒன்று செய்குதம்பி பாவலர் நீதி வெண்பா. அறுபத்தி ரெண்டு பரஞ்சோதி முனிவர் திருவ திருவிளையாடற் புராணம், வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. அறுபத்தி மூன்று குமரகுருபரர் எழுதினது என்ன அப்படின்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, நீதி நெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். அறுபத்தி நான்கு கம்பர் வந்து கம்பராமாயணம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது சிலை எழுபது. அறுபத்தி ஐந்து சா கந்தசாமி எழுதிய புதினம் வந்து சாயாவனம். இதை பூரா நான் நீங்கள் நோட்ஸ் எடுக்க முடியல அப்படின்றவங்க பிடிஎஃப் வாங்கிக்கோங்க. சப்போஸ் பிடிஎஃப்பும் வாங்க முடியாதவங்க இந்த வீடியோவை அடிக்கடி ஆடியோவை அடிக்கடி கேட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஈஸியாக மைண்டில் வந்து பதிகிற ஒரு மெத்தடு. வீடியோவை அடிக்கடி போட்டு நீங்கள் வேலை பார்க்குறப்ப கூட ஆடியோ கேட்டு நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. சா கந்தசாமி எழுதுறது புதினம் வந்து சாயாவனம், விசாரணை கமிஷன், தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி. குறும்படம் வந்து சுடுமண் சிலைகள். இவர் எழுதிய சிறுகதை தொகுப்பு வந்து தக்கையின் மீது நான்கு கண்கள். அதாவது புதினம், இது குறும்படம், இது சிறுகதை தொகுப்பு, இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்கணும். அறுபத்தி ஆறு மாப்போ சிவஞானம் அல்லது சிலம்பு செல்வர் வந்து வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனது போராட்டம். அறுபத்தி ஏழு தி சோ வேணுகோபாலன் கோடை வயல் மீட்சி விண்ணப்பம். அறுபத்தி எட்டு கண்ணதாசன் சேரமான் காதலி. கண்ணதாசன் எழுதிய noolkal வந்து நிறையா இருக்குது. ஒரு புக்கில் இருக்க கொஸ்டின் கொடுத்து குறிப்பிட்டிருக்கிறது என்ன? சேரமான் காதலி. அறுபத்தி ஒன்பது ஜெயகாந்தன் வந்து நிறைய noolkal, புதினம் புதினம் குறும் குறும்புதினம், சிறுகதை தொகுப்பு, மொழிபெயர்ப்பு noolkal, இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. ஜெயகாந்தன் நிறைய இருக்கிறதுனால அதை குழப்புறதுக்காக கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது. இந்த ஜெயகாந்தன் எழுதுனது நிறையா கொஸ்டினாக இருந்தாலும் கண்டிப்பாக படிக்க வேண்டியது அவசியம். இவர் எழுதிய புதினங்கள் என்ன அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், பாரிசுக்கு போ, இமயத்திற்கு அப்பால், சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். ugtrb paper டூவில் கூட இந்த மாதிரி ஜெயகாந்தன் நூல்களை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். அதுக்கடுத்து குறும்புதினங்கள் என்ன அப்படின்னா பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதோன், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. இவர் எழுதிய மொழிபெயர்ப்பு noolkal வாழ்விக்க வந்த காந்தி, ஒரு கதாசிரியனின் கதை.
சிறுகதை தொகுப்புகள் வந்து குரு பீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள், யுகசந்தி, தர்க்கத்திற்கு அப்பால் அப்படின்ற சிறுகதை தொகுப்புகளை வந்து எழுதியிருக்காரு. ஓகேவா? எழுபதாவது முகமது ரஃபி அல்லது நாகூர் ரூமி எழுதிய இதழ்கள் என்ன அப்படின்னா கணையாழி, மீட்சி, கணையாழி, மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பார்வை, கொல்லிப்பாவை, குமுதம், இலக்கிய வெளிவட்டம். நாவல் வந்து கப்பலுக்கு போன மச்சான். கவிதை தொகுதி நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். இதழ்கள், நாவல், கவிதை தொகுதி இந்த மூன்றையும் படைச்சிருக்காரு. எழுபத்தி ஒன்று கடைசியாக பார்க்க போகிற அறிஞர் வீரமா முனிவர். இவர் சதுரகராதி, தேம்பாவணி, தொன்னூல் விளக்கம், உரைநடை நூல்கள், சிற்றிலக்கியங்கள், பரமார்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் இந்த மாதிரி நிறைய நூல்களை வந்து படைச்சிருக்காரு. இதுதான் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்க நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் வந்து மேக்ஸுக்கு லாட் ஆஃப் மேத்ஸ் அப்படின்ற சேனல் வந்து தனியாக நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதில் நிறையா மேக்ஸ் கொஸ்டின் டாபிக் வைஸாக இருக்கட்டும் நிறையா வந்து கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கூட கொடுத்துருக்கேன். அதை பார்க்கணும் பா அதை பார்க்கும்போது நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் க்ரியேட் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அப்போ தான் டாபிக் வைஸாக என்னென்ன வந்து சம் போட்டிருக்கேன் அப்படின்றது தெரியும். பிளேலிஸ்ட்டுக்கு போ போக தெரியல அப்படின்றத இந்த வீடியோவில் போ போக தெரியாதவங்க இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் வந்து கொடுக்குறேன். பிளேலிஸ்ட்டுக்கு எப்படி போகணுன்ற வீடியோ பிளேலிஸ்ட்டில் பார்த்து போனீங்கன்னா இந்த ARIVAI theetu சேனலாக இருக்கட்டும், லாட் ஆஃப் மேத்ஸாக இருக்கட்டும், பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கலெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் படிக்கிறதா இருந்தால் தயவுசெய்து ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.